மற்றவங்க எப்படி வேணாலும் பேசிக்கலாம். நம்ம சித்தாந்த ரீதியில் நம்ம பயணத்தில் இருக்கிறவங்க பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் விரும்புவோம். அவங்க நம்மளோட பயணம் பண்ணுறாங்க, பண்ணாமல் போகிறாங்க, அது நமக்கு கவலையே கிடையாது. அவங்க குடும்பத்தில் அவங்க எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அவங்க வாழணும். ஒரு பெண்ணை வச்சு தான் ஒரு குடும்பம் வாழும், சரியா? அந்த குடும்பம் எல்லா இப்போ ஊரில் நூறு வீடு இருக்குன்னா நூறு வீட்டு பெண்களும் சிறப்பாக இருந்தால் தான் அந்த ஊர் சிறப்பாக இருக்கும். ஐம்பது வீடு அதில் பெண்கள் சீர்குலைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஊரே வந்து தரிசாயிரும். அது தெரியுமா? ஊரே தரிசாயிரும். அப்போ வேண்டாம். அப்போ நம்ம அதுக்கு தான் சொல்கிறோம், பெண்கள் உங்கள் உடம்ப நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. இது பல முறை சொல்கிறோம். ஆனால் எங்கே நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்கிறீங்க? அது எங்கே சாமி ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. என்ன ஆயிரத்தெட்டு வேலை? உன்னைய உன்னுடைய ஆகாரத்தை ஒழுங்காக சாப்பிட முடியாத அளவுக்கு என்ன வேலை வந்துட போகுது? அது உங்களுடைய குறைபாடு தானே, சொல்லு பார்ப்போம். அப்போ அதான் சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கிக்கிட்டு போயிடுவோமே தவிர, தான் உடம்புக்கு வரும்போது மாத்திரம் பெருசாக இருந்தால் கூட அது என்ன சின்னது தானே அப்படின்ட்டு போயிடுவீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுது, உடல்நிலையை பாதிச்சிருது. அப்போ அந்த சூழ்நிலையை வந்து மா சிக்க வைக்கிறது யார்? நீங்கள் தானே. அதை நாங்கள் இப்போ பார்த்தா எல்லா காலத்துலையும் துரியப்படுத்துகிறோம். யாருமே வந்து நம்ம சித்தாந்த ஆன்மீகத்தில் போகிறவங்க வந்து யாருமே வந்து பெண்களை வந்து நீ சிறுமியப்பட்டுக்கோ, நீ வந்து உன் உடம்பை கெடுத்துக்கோ அப்படின்லாம் யாரும் இவன் இல்லை, யாருமே அதை கொண்டு வர மாட்டாங்க. அது சித்தர்கள் லைனில் இருக்கிறவங்க பெண்களுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறவங்க. பெண் இல்லைன்னா எதுவும் இல்லைங்கிற மாதிரி, தேசமே இல்லைன்னு சொல்லி முடிவு எடுக்கிறவங்க. பெண்ணை வச்சு தான் ஒட்டுமொத்த தேசமே இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குங்கிறது என்னை போல பரதேசிகளுக்கு தான் உணர முடியும். மற்றவனெல்லாம் வந்து சிறுமைப்படுத்துறது தான் செய்வாங்க. பெண்கள்னா அது ஒரு அடிமை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. தெரிஞ்சதா? அது நமக்கு இல்லை. அது வந்து அடிமைங்கிறது வந்து யாருக்கு யாரும் அடிமை கிடையாது. அப்படி எடுத்துக்கிட்டா சமய உரிமை தான் இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. மனைவின்னு இருந்தால் இன்னொன்று சொல்கிறோம், மனைவிங்கிறவளை ஏய் வா போன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். உன்னைய மாத்திரம் வாங்கய்யா போங்கய்யா அப்படின்னு கூப்பிடுறாங்கல்ல. ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனை எப்படி கூப்பிடுறா? ஒன்று மாமான்னு அன்பாக கூப்பிடுவாங்க, இல்லைன்னா ஏங்க என்னங்க. ஆனால் இவங்க மாத்திரம் ஏ என்ன அங்கே நிற்க வாங்க அப்படிமா. அப்போ அது எவ்வளோ பெரிய அலட்சியமான வார்த்தை. பேர் சொல்லி கூட ஒரு தன்மையோடு கூப்பிட மாட்டாங்க. இப்போ லட்சுமி இருக்கானா, லட்சுமி அம்மா இங்கே வாங்க அப்படின்னா கூப்பிடுறாங்க. பழனியம்மா இருக்கானா, பழனியம்மா இங்கே வாங்கன்னா கூப்பிடுறாங்க.
அது வராது. இப்போ சொன்ன மாதிரி கற்பூரவள்ளி அம்மாவா அவங்கள நல்லபடியாக கூப்பிட்டுருப்பாங்க, கூப்பிட மாட்டாங்க. அந்த தன்மை அந்த இடத்துல மாறுது. அப்போது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு பெண்ணாக பிறந்தவ வந்து எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு விட்டு கொடுத்து போவாங்க? ஒரு பெண்ணு எங்கேயெல்லாம் கஷ்டப்படுறா தெரியுமா? எது எவ்வளோ நாள் விட்டு கொடுக்குறா தெரியுமா? ஒரு பெண்ணு பிறந்தான்னு வச்சுக்கோங்க, பிறந்த உடனே அவளுக்கு விவரம் தெரிஞ்சிட்டா ஃபஸ்ட்டு தாய் தகப்பனுக்கு பயப்படுறான். தாய் தகப்பனுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்குற இடத்துக்கு வந்துடுறான், பயத்துக்கு வந்துடுறான். அதுக்கடுத்து தன்னோட பிறந்த சகோதரர்களுக்கு அடங்கி ஒடுங்கி போகிறான். வயசுக்கு வந்துட்டா தெருவுக்கு பயப்படுறான், ஊருக்கு பயப்படுறான். சரியா? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா கணவனுக்கு பயப்படுறா, கணவனை பெற்றவங்களுக்கு பயப்படுறா, கணவன் கூட பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் பயப்படுறான். ஒரு பெண்ணினுடைய அவல நிலை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம இதில் பிரித்து பார்க்கக்கூடிய இடம் இது. சரியா? அவ்வளவுக்கும் பயப்படுறா. சரி, அதெல்லாம் தவிர்த்து அதுக்கப்புறம் அதை அடித்து பிடிச்சி ஒரு குழந்தைய பெற்றுட்டான்னு வச்சுக்கோ, அந்த குழந்தைக்கு பயப்படுறான். எப்படி? குழந்தைய நல்லா வளர்க்கணுமே, அதுக்கு நோய் நொடி வந்துடக்கூடாது, அதை தூக்கி அதை பராமரித்து அதை பயந்து வளர்ந்து அந்த குழந்தை வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அந்த குழந்தை கேட்குறதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான அனைத்து காரியத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குறாருன்னா தாயாக தான் இருக்கும். குழந்தை இதை கேட்குது, அதை கேட்குது, அதை செய் இதை செய்யின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும் அந்த தாய். அடுத்து அவளுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும். அதில் மிகப்பெரிய கவனம் வைக்கிறதா இருக்குன்னா அது பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பையனாக இருந்தாலும் சரி. பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை தேடணும், பையனாக இருந்தால் பொண்ணு தேடணும். அது யார்? அந்த தாய் தான். என்ன வீட்டுக்காரங்க என்ன இப்படியே இருக்கியே, புள்ள இவ்வளோ வயசுக்கு வந்து இப்படி இருக்குது, அவன் இப்போ ஏழு கழுத வயசாயிருச்சு அப்படின்னு அவன்கிட்ட தோ ஓடுறது, அதை தேடுறது, பிடிக்கிறது, ஓடுறது, கெட்டுறது, அது நல்லதோ கெட்டதோ பேசி பெரிய கெட்டிட்டு வந்துடுறோம்.
ம்.
கெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? அந்த பொண்ணுக்கு அவள் நல்லவளோ கெட்டவளோ அவளை சமாதானப்படுத்தி அவள் ஒரு மாதிரி ஆகிட்டா கூட மகனோட குடும்பம் நடத்தணும், இல்லை மகளாக இருந்தால் புருஷனோட குடும்பம் நடத்தணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு புள்ள வந்துடுது. பொண்ணாக இருந்தால் மருமகனுக்கு பயப்படணும், மருமகனுக்கு பயந்துக்கிட்டு மகளுக்கு பிறந்த பிள்ளைய தூக்கி நல்ல முறையாக அது என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ம்.
பையனாக இருந்தால் மருமகளுக்கு பயந்துக்கிட்டு எல்லாம் செய்யணும். வயசானதுக்கப்புறம் பேரனுக்கு பயப்படணும், மகனுக்கு பயப்படணும், புருஷனுக்கு பயப்படணும். எதுக்கு? ஒரு ரூபா கஞ்சிக்கு. இது மண், இந்த பயம் மண்ணுக்குள்ளே போகிறது வரைக்கும் இருக்கும்.
இப்போ நான் சொன்னதெல்லாம் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வரும்
ம்.
வாழ்க்கையில். ஒரு பெண்ணு எப்படியெல்லாம் இம்சைக்கு ஆளாகி ஆளாகி வராங்கிறது. அப்போ இதெல்லாம் பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் உணர்ந்து போகிறாங்களா? கிடையாதே. இன்னும் சொல்ல போனால் பெண்ணே பெண்ணை உணர மாட்டான்,
ம்.
பெண்ணே பெண்ணை உணர மாட்டான். என்னமோ இவ வந்து ஆகாயத்திலிருந்து பொத்துன்னு விழுந்தது மாதிரி வந்தவளை இவ குறை சொல்லுவா, இல்லைன்னா வந்தவ இங்கே இருக்கிறவங்களை பேசிக்கிட்டு இருப்பான், நீ இது சரியில்லை அது சரியில்லை இது பண்ணு, அது ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. பெண்ணை சிறுமைப்படுத்துறதும் மே பெருமை தடை பண்ணுறதும் பெண்ணு தான், ஆண்மகன் கிடையாது. ஒரு பெண்ணை சிறுமைப்படுத்துறதும் ஒரு பெண்ணாக இருக்கும், அந்த பெண்ணை மேன்மைப்படுத்தி பேசுறதும் ஒரு பெண்ணாக தான் இருக்கும். புரிஞ்சதா? பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரி அப்படிங்கிறது மாதிரி தான் அதுக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஆண்மகன் அதுக்குள்ளே வருவாங்க. ஒரு பெண் தன் சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரியோ, குடும்ப சூழ்நிலையோ, இல்லை அவளுக்கு போதுமான வருமானம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு குழந்தைய பெற்றுட்டா, கணவன் இறந்துடுறான், இல்லை கைவிட்டு போயிடுறான், இந்த குழந்தைகளை காப்பாற்றணும்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த பெண்ணை தவறான திசைக்கு கொண்டு போய் தள்ளி விடுறதே ஒரு பெண்ணாக தான் இருக்கும்.
ம்.
ம். ம்.
ஆமாம், ஒரு பெண்ணாக தான் இருக்கும்.
ம்.
இப்படியெல்லாம் போகக்கூடாது, இதை செஞ்சால் பின்னாடி உனக்கு பாதிக்கும், உன் குழந்தைக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு அந்த பெண்ணு அறிவுரை கொடுப்பாங்கன்னா கிடையாது. அன்னைக்கு உன் பிள்ளையை வளர்க்குறதுக்கு இதுதான்டா வழி, இப்படி போனால் தான் நீ வளர்க்க முடியும், இப்படி போனால் தான் நீ கௌரவமாக இருக்க முடியும், இதில் என்ன தப்பு, இப்படியெல்லாம் பேசி இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. கழுது என்னைக்குனாலும் மண்ணுக்குள்ளே போடுறது தானே, அது ரெண்டு பேர்த்துக்கு உபயோகப்படட்டுமே. இப்படியெல்லாம் பேசி சிறுமைப்படுத்துறது யாருன்னா பெண்கள் தான். அப்போ இவ்வளோ விஷயங்களும் வந்து பெண்ணால் தான் பாதிக்கப்படுது, பெண்ணால் தான் மேன்மையும் அடையுது. அப்போ இந்த விஷயங்களெல்லாம் பகிர்ந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒழுக்க நெறிமுறை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எப்படி கொண்டுட்டு போகணுங்கிற அந்த அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு பிரபஞ்சத்தில் யார் இருக்கா அப்படின்னா இல்லை. அதுதான் இன்னைக்கு உண்மை.
ம்.
அப்படி இல்லாத ஒரு நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் நம்ம. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இவ்வளோ தூரத்துக்கு இன்னைக்கு சீரழிஞ்சு போகிறதுக்கு காரணம், சிவரை விட்டு தனியாக உட்காந்தீங்கன்னா தூங்க மாட்டேன்.